ஹலோ காய்ஸ், உங்களுக்கான ஒரு வீடியோ. ஊருக்கு போகிற நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், பத்திரமா போயிட்டு வரணுன்றதுக்காக. என்ன வீடியோன்னு கேட்குறீங்களா? நான் இப்போ ப்ளே பண்ணுறேன் பாருங்கள்.
कौन सी चैनल है सर?
பார்த்தீங்களா எவ்வளோ கூட்டம்னு பார்த்தீங்களா? என்னால் அங்கே வெளியே ஃபோன் எடுத்து வீடியோவே எடுக்க முடியல. உங்களோட உடைமைகளை நீங்கள் தான் பார்த்துக்கணும், எல்லாத்தையும் பத்திரமா பார்த்துக்கோங்க. இந்த டைமில் தான் நிறைய பேர் கொள்ளடிப்பானுங்க, யார் எப்படின்னே தெரியாது. ஹிந்திக்காரனை மட்டும் சொல்லலை, தமிழ் ஆட்களும் இதேமாதிரி இருக்கானுங்க. கும்பலில் கோயந்த அடிக்கலான்னு இருப்பானுங்க. நம்மளோட பொருட்களை நம்ம தான் பத்திரமா பார்த்துக்கணும், ஓகேங்களா? சேஃபாக தீபாவளி கொண்டாடுங்க. சேஃபாக வீட்டுக்கு போயிட்டு நம்ம ஊருக்கு வாங்க. சென்னை உங்களை எப்பவுமே அன்புடன் welcome பண்ணுது, ஓகேங்களா? இந்த தகவல் உங்களுக்கு மிகவும் முக்கியமான தகவலாக இருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த மாதிரி உங்கள் ஊருக்கு போகிறவங்க, உங்களோட உறவினர்கள் யாருன்னா ஊர்லேருந்து வராங்க, ஊர்லேருந்து போகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள், ஓகேவா? See you in the next video guys. Happy safe Deepavali. Okay.
நா, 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 லே, நா, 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 நா.